ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 2 சாமுவேலின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 29வது வசனம் இவ்வண்ணமாக சொல்கிறது. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சம் ஆக்குகிறவர். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் ஒரு காரியத்தை ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். என்னன்னா, நிறைய நேரம் இருளான சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில சூழ்ந்து கொள்ளும். சில பாவங்கள், சில இருளான சில பாதைகள், இருளான சில சம்பவங்கள் நம்ம வாழ்க்கையில சூழ்ந்து கொள்ள அது ஏதுவாய் வரும். நிறைய பிரச்சனைகள், இருள் போன்ற பிரச்சனைகள், சில கடன் பிரச்சனைகள், பலவீனங்கள், வியாதிகள், இப்படி நிறைய காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருளை போல சூழ்ந்து கொள்ள வரும். ஆனா சங்கீதக்காரன் தாவீது இந்த அதிகாரத்துல, இந்த வசனத்துல ஒரு காரியத்தை அவர் மேற்கோள் காட்டுகிறார். தேவரீர் நீர் தான் என்னுடைய விளக்காய் இருக்கிறீர். இது ரொம்ப முக்கியம். நிறைய நேரம் நம்ம மற்றவர்களை விளக்காய் நினைக்கிறோம். இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஆபத்துல உதவுவாங்க, இவங்கெல்லாம் நம்மளுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி மற்றவர்களை, ஒருவேளை உங்களோட ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருக்கலாம், நெருங்கிய உறவினர்களா இருக்கலாம், உங்க ரொம்ப சொந்தமா கூட இருக்கலாம். ஆனா மற்றவர்களை விளக்கை போல நம்புவதற்கு பதிலாக நீங்கள் கர்த்தரை விளக்காக நினைக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, நீங்க ஆண்டவரை விளக்கா நினைச்சீங்கன்னா, தாவீது சொல்றாரு, உன் வாழ்க்கையில இருள் வரும்போது அவர் வெளிச்சமா இருப்பார். ஆமென். அப்போ நிறைய நேரம் நீங்க மனிதர்களை நம்புவதை கொஞ்சம் தவிர்த்து கர்த்தரை நம்புவதை சார்ந்து நிற்க பழகிக்கொள்ளுங்க. அப்பதான் நம்முடைய இருளை அவர் வெளிச்சமாய் மாற்றுவார். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இருளை வெளிச்சமாக்குகிறது. அதனால நீங்க தேவ சமூகத்துல வெளிச்சமாய் உங்க வாழ்க்கை மாறணும். அநேக நேரம் உங்க பாதையில கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கணும்னு நீங்க தேவனை விளக்கா வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் அவருடைய விளக்கு அணைந்து போகாது. நீங்க இருளிலே நடந்தாலும் அவர் வெளிச்சமாய் உங்களோட கூட இருப்பார். இதைதான் தாவீது சங்கீதம் 23 சொல்ற, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். ஏன்னா விளக்காகிய தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். அதனால எனக்கு ஒரு கலக்கமோ பயமோ இல்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் முடிவு செய்து கொள்வோம். யாரை விளக்காய் வைத்துக் கொண்டிருக்கிறோம்? மனிதர்களையா, உறவுகளையா, நண்பர்களையா, அல்லது தேவனையா? கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.